அதே மாதிரி காலகாலத்தில் எல்லா பேரும் கல்யாணம் பண்ணி இது பண்ணிக்கங்கப்பா. இது பண்ணிக்கன்னா அதுக்கு ஒரு சிரி சுழிப்ப. அதான் டொங்காஸ் தான். கல்யாணம் ஆகாத ஆள்லாம் கை தூக்கு, சும்மா தூக்கு, கொஞ்சம் சிரமந்தேன். tamil செக்ஸ் video அவங்களுக்கு கிடைக்கல. பூரா பேரும் இப்ப சந்தை கடைக்கெல்லாம் போறாங்க. இங்கிட்ட எது ரெண்டு உள்ள தாய் இருக்குமா, மூணு உள்ள தாய் இருக்குமா சொல்லுங்க ப்ரோ. மண்டி ஓட முடியலன்றேன். செருப்பு எடுத்து சில பேர் அடிச்சுக்கிறேன், அடிச்சுட்டு பார்க்கறேன் நாற்பத்தி மூணு வயசு மண்டை தான் இருக்கான் பாரு, இப்படி இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் காலில் விழுந்து கும்பிட்டாரு என்னைய. ஊர் ஊர் ஊரா போறிய, ஒரு பொண்ணு வாருங்கண்ணே, உனக்கு வயசு என்ன ஆகுது? ஐம்பத்தி ஏழு நடக்குதுன்றேன். அதுக்கு எதுக்கு கல்யாணம்? சைட்டா போய் நீர்மலைக்கு போயிட வேண்டியதானே. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.